உங்களுக்கு இவனை பத்தி என்ன தெரியும்?
அவன் யாரு தெரியுமா? அவன் அத்லெட் தெரியுமா? அவன்
இவன் வந்து ஒரு பெரிய நேஷனல் லெவல் அத்லீட்டா போக வேண்டிய ஸ்டேட் லெவல் அத்லீட். அவன் எவ்வளவு மெடல்ஸ் வாங்கியிருக்கான் தெரியுமா?
பைலட்டா கூட இருக்கட்டும்டா பரதேசி. அவன் என்ன பண்ணிட்டு போனான்? கொலை பண்ணிட்டு போயிருக்கான். ஒரு கொலைகாரன் அவன். இப்ப அழுதுகிட்டு விசாரணைக்கு கோர்ட்டுக்கு போகும்போது அழுதுகிட்டு போனான். நீ தான் ஆண்ட பரம்பரையாச்சே, எதுக்கு உனக்கு அழுக வருது? வெக்கமா இல்ல உனக்கு? ஒரு உயிரை சாவடிச்சு அந்த தாய் அழுகுறதெல்லாம் பார்க்கும்போது பதறுது மனசெல்லாம். அம்மாவை அனாதையா விட்டுட்டு போயிட்டியேடான்னு அந்த அம்மா ஏங்கி அழுகுறதோ, இன்னும் ஒரு தடவை நான் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லக்கூடிய அந்த பெத்தவளுடைய பரிதவிப்போ அவளுடைய கண்ணீரோ உன்னை சும்மா விட்டுடுமா? கோர்ட்டு கேசுன்னு போய் நீ வெளியே வந்தாலும் கூட ஆண்டவன் உன்னை மன்னிப்பானா? அப்படி மன்னிச்சவனுக்கு பேரு ஆண்டவனா? என்னடா ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, மோண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை, வெக்கங்கெட்ட பயல்களா. ஒரு காலகட்டத்துல நம்மளாம் அடிமையா வாழ்ந்தவன்டா. நாங்களாம் என்ன எப்படி இஸ்லாமிய மதத்துக்கு மாறணும்? ஒரு காலகட்டத்துல நம்மளாம் எப்படி இந்த தேசம் வச்சிருந்தது? அடிமையாகத்தான் இருந்தோம். ஏதோ நம்ம சமுதாயத்துல ஒன்னு ரெண்டு பேர் தலை துவங்கினதுக்கு அப்புறம் அவங்களுடைய வழியில அப்படியே நம்ம கொஞ்சம் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டோம், அவ்வளவுதான். இன்னைக்கு பாக்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லா இருக்கிறோமே தவிர ஒரு காலகட்டத்துல நாமளும் என்ன மாதிரியான ஜாதிய வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்டோங்கிறது உங்க அப்பங்கிட்ட கேளு.
என்ன?